Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரத்துல பத்தாவது வசனம், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்கள் சிலரை காவல் போடுவான், பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆனாலும் நீ மரண பரியந்த உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஜீவ கிரீடம் என்று சொல்லப்பட்டு கிரவுன். அதாவது ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கும் எனக்கும் இந்த உலக ஓட்டத்தை முடிக்கும் போது ஆண்டவர் தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிசு என்னன்னா கிரீடம். அது ஜீவ கிரீடம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பவுலையா தன்னுடைய ஊழியத்தின் முடிவை குறித்து பேசும்போது சொல்றாரு. அப்படி என்று சொன்னால் ஆண்டவராகிய தேவன் இந்த உலகத்துல கர்த்தருக்காய் வாழ்கிறவங்க, இந்த உலகத்துல எத்தனையோ ஜனங்கள் உலக பிரகாரமாக உலக என்ஜாய்மெண்ட்டுக்காய் அடிமையாக்கப்பட்டு வாழும்போது கர்த்தருக்காய் வாழ்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கர்த்தருக்காய் சாட்சியா வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி நித்தியமாய் தரும்படிக்காக அவர் சில கிரீடங்களை பரலோகத்தில் ஆண்டு வைத்திருக்கிறார். அந்த கிரீடத்தை குறித்து உங்களுக்கு எனக்கு ஒரு வாஞ்சை வேணும்ப்பா. நான் ஓட்டத்தை முடிக்கும்போது பவுலையா சொன்ன மாதிரி நீதியின் கிரீடம், இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி, சிமிர்னா சபையை பார்த்து ஆண்டவர் சொல்ற வார்த்தையின்படி எனக்காக ஜீவ கிரீடம், வாடாத கிரீடம், ஜீவனுள்ள கிரீடங்க. அந்த கிரீடத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஏக்கமும் ஒரு விருப்பமும் நமக்கு வேணும். இது என்ன, நாம் எங்கே போக போகிறேன், மரித்த யார் பார்த்தது, நான் பரலோகம் போவேன்னு யாருக்கு தெரியும்னு சொல்லி கிறிஸ்தவர்களை ஊழியக்காரர்களை ஒருவேளை அப்படி சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இல்லைங்க, நிச்சயமாகவே உண்டு. ஒருவேளை இயேசுவை அறியாதவங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கும் ஆண்டவர் தர விரும்புகிறாரு. பாருங்க, இந்த உலகத்துல இன்னைக்கு இந்த கிரீடத்துக்காக, வாடுகிற கிரீடத்துக்காக ஓடிட்டு இருக்கிறாங்க அநேகர். பாருங்க, இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், இந்த ட்ரம்ப் ஐயாவை குறித்து சொன்னாங்க. அவருக்கு அவருக்கு நோபல் பரிசு பெறும்படிக்காக பாகிஸ்தான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க, இஸ்ரேல் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க, இன்னும் பல நாடுகள் அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுங்க. அதெல்லாம் வாடி போகிற ஒரு கிரீடம். கொஞ்ச நாளுக்கு ஒரு ரிவார்டு, ஓகே அவர் வாங்கிட்டான்னு சொல்லலாம். ஆனால் அவருடைய வாழ்க்கை இந்த பூமியை விட்டு முடியும் போது அந்த கிரீடமும் அழிந்து போகும். ஆனால் அழியாத ஒரு கிரீடம் தான் பரலோகத்துல உங்களுக்காய் ஜீவ கிரீடமாய் தரப்போகிறார். அன்றைக்கு சிமிர்னாவை பார்த்து ஆண்டவர், சிமிர்னா சபையை பார்த்து சொன்ன அதே ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உனக்கு ஜீவ கிரீடம் தேவையா? அவரை பற்றி பிடிங்கங்க, ஜீவனுள்ள வார்த்தையை நம்புங்க. அவர் இயேசு சீக்கிரமா வரப்போறார், அவருக்காய் வாழ்வோம். கர்த்தர் அந்த ஜீவ கிரீடத்தை தந்து அவர் மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.